திருக்குறள் ஒப்புவிக்க வருகிறார் நான்காம் வகுப்பு பயிலும் சந்தீப்.
நான் தான் சொன்னேன்.
அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம். என் பெயர் சந்தீப். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்று திருக்குறள் சொல்ல போகிறேன். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றலாம் ஆய பயனின்கொல் வாலறிவன் அற்றால் தொழா எனி. மலமிசை ஏங்கினால் மானடி சேர்ந்த மிளமிசை நீந்து வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை நிலனடி சேர்ந்தார்க்கு யாரும் இருமை இல்லை. இருள்சேர் இறைவனையும் சேரார் இறைவன் பொருள்சேர் புகபுரிந்தால் மாற்று. பொறிவாயிலில் ஐந்து வித்தால் பொய்தில் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவமை இல்லாதால் தாழ் சேர்ந்த கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. த- பிறவாளி நீத்த அறவாளி ஐந்தன தாழ் சேர்ந்த கல்லால் பிறவாளி நீத்தல் அரிது. கோழி தனக்குவமை இல்லாதால் தாழ் கோளில் பொறியில் குணமிலகு வெண்குணத்தால் தாளே வழங்க தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேரலாம். வான் சிறப்பு வானின்று உலகம் வழங்கி வருவதால் தானமில்ல என்றுணர பார்த்து. துப்பார்க்கு துப்பாய துப்பார்க்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விடுமில் வியனுலகம் உள்ளின்று உலர்த்தும் பசி. ஏரில் உழாய் உழவர் புயல் என்னும் வாரி வழங்குஞ்சிக்கார். கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கு கெடுப்பதும் எல்லாம் வலை. விசும்பின் தொழுவியலின் அல்லால் மற்றாங்கு பசும்பொன் தலை காண்ப அரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மே கொஞ்சம் தனிந்தெழுதி தான் நல்க ஆகிவிடு. சிறப்போடு பூசணி செல்லாது வானம் வடக்குமை வானோர்க்கும் ஈடு. நீ தானம் தவ இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உலகெனில் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு. நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேணும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறி வையத்தில் இருநரை எண்ணிக்கொண்டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை உலகத்து உலகு. ஊரெனும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோள் வித்து. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புல் அகல் விசும்பு கோமான் இன்றிதனை சாரும் கரி. செயற்கரிய செய்யாதார் பெரிய சிறிய செயற்கரிய செய்யாதார் நீ செயற்கரிய செய்யாதார். சுவை ஒலி ஓடு ஓசை நாற்றமைந் நாற்றமைந்து ஐந்தின் வகை தெரிந்து ஐந்தின் வகை தெரிந்து கற்றே உலகு. கற்க கசட கற்பவை கற்ப பின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு.
கண்ணுடையவர் என் கண்ணுடையவர் என்போல் முகத்தி இரண்டு புண்ணுடை புண்ணுடையவர் கல்லாதவர். Thank you.
சிறப்பாக பேசி குரல் ஒப்புவித்த சந்தீப்புக்கு வாழ்த்துக்கள்.